திமுக கூட்டணி பலவீனமாக இருக்குது. தமிழ்நாட்டில் திமுகவை காலி செய்வதற்கான அத்தனை வியூகங்களும் இங்கே இருக்கிற தமிழ் பத்திரிகைகளை அமித்ஷாவை தூக்கி அண்ணாதுரை தூக்கி ஓரமாக போட்டு அமித்ஷா அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க.
ம்ஹ்ம்.
இங்கே அதிமுகவை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கான வேலை அல்ல, திமுகவை அதிகாரத்திலிருந்து இறக்கணும். யாருக்கு அசைன்மெண்ட்டு? பிஜேபிக்கு. ஏன்னா அகில இந்திய அளவில் பிஜேபிக்கு திமுக தலைவலியாக இருக்குது. திருமா ராமதாஸை போய் ராத்திரியில் பார்த்து வந்தது போல் நைட்டே ராஜ்நாத் சிங்கை போய் பார்த்துருக்காரு வேலுமணி.
ம்ஹ்ம்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் ஏற்பாடு. அண்ணாமலை பிஜேபிக்கு எதிராக இருக்கார். அதனால தான் அதிமுக காரனான நயினாரை கொண்டு வந்து மாநில தலைவராக போடுறாங்க.
இப்ப விஜய வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. பிஜேபியில உள்ள தலைவர்களும் வந்து விஜயை வந்து welcome பண்ற மாதிரி இன்வைட் பண்ணிட்டே இருக்காங்க. போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
100% வாய்ப்பு இருக்கு.
அவர் தொடர்ந்து திருமாவளவனை உள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்காரு.
இல்லைங்க, விஜயனுடைய ஓட்டு என்னன்னே தெரியாமல் எப்படி திருமாவளவனை விஜய் சேர்ந்தா நேர பிரதமர் நாற்காலி கிடைச்சிருமா? தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் கருணாநிதி 94 வயதில் இறந்தார்.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் சமகாலத்து போராளி எம்ஜிஆர் காலத்திலிருந்து இப்போ இந்த இளைஞன் தான்.
ம்.
எந்த இளைஞன்?
ராமதாஸ்.
87 வயது இளைஞன் ராமதாஸ் தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தோட அரசியல் பரபரப்பாக எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்கும். அதில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக உட்கட்சி பூசல், அப்பா மகனுக்குள்ளே நடக்கிற சில விஷயங்கள் வந்து எல்லா கட்சிக்குமே அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போ செல்வ பெருந்தகை வந்து போய் ராமதாஸ் அவங்கள சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன காரணமுங்க ஐயா இருக்கும் அது?
இல்லை, செல்வ பெருந்தகை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு 2 நாட்களுக்கு முன்பு திருமாவளவன் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
இதெல்லாமே இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் கருணாநிதி 94 வயதில் இறந்தார்.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் சமகாலத்து போராளி எம்ஜிஆர் காலத்திலிருந்து இப்போ இந்த இளைஞன் தான்.
ம்.
எந்த இளைஞன்?
ராமதாஸ்.
87 வயது இளைஞன் ராமதாஸ் தான்.
ம். ம். ம்.
84 87 வயசானாலுமே நீங்கள் என் கையை முறுக்கி பாருங்கிறார்.
ம். ம். இன்னும் இயங்கிக்கிட்டு தான் இருக்காரு
அவர் ஒரு டாக்டர், அவர் ஒரு மருத்துவர்.
டாக்டர்.
அப்போ அவர் உடல் அவர் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறார். இன்றைக்கி ஒரு நண்பர், ஐயாவோடு இருக்கிற ஒரு நண்பர் எனக்கு சொன்னார் காலையில் தொலைபேசியில், ஐயா ரொம்ப தெளிவாக இருக்கார், இன்னும் 10 வருஷம் இதே தெளிவாக இருப்பார்.
ம். ம். ம்.
ஆனால் 10 வயசு குறையாக இருந்த வைகோ தடுமாறுறார் அப்படியே சொன்னார்.
ம். ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
நான் வைகோ 100 வயசு இருக்கணும், அவரும் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு தவிர்க்க முடியாத தலைவர் தான்.
ஆமா.
ஆனால் வைகோ தடுமாறுகிறார், ராமதாஸ் அதை விட 10 வயசு ஜாஸ்தி. இவருக்கு 77, அவருக்கு 87.
ம்ஹ்ம்.
ஆனால் அவர் 87 வயசு என்ன சொல்றாரு?
இன்னும் இளமையா இருக்கேன்.
கையை முறுக்கி அவன் தொட்டு பாரியாங்கிறார். அப்போது இந்த முதியவரை, இந்த இளைஞரை அனைத்து கட்சி தலைவர்களும் அனுதாபத்தோடு பார்க்கிறார்கள்.
ம்.
யாரை நீங்கள் அன்புமணி போய் எடப்பாடி சந்திக்க முயற்சி பண்ணுறாரு.
ம்.
அப்போ எடப்பாடி சொன்னார், நீ உங்கள் அப்பாவோட பாப்பா, ஆ அப்பாவோட போயிட்டு வான்னு சொல்ல, என்னை பார்க்கணுமா, யாரை கூட்டிகிட்டு வா.
ம். அப்பாவோடயே போயிட்டு வாப்பான்ட்டாரா? ஆ. ஆ. உங்க அப்பாவ கூட்டு வா. ம்.
இதுதான் ஒரு முதிர்ச்சியான தலைவருக்கு கிடைக்கிற ஒரு பெரிய மரியாதை இல்லையா?
ம், ம், ம். ம்.
இல்லை அன்புமணி வா, உங்களை கூடி சேர்த்துக்குவான், உங்கள் அப்பா ஓரமாக கட்டல சொல்லலை.
ம்ஹ்ம்.
என்ன சொல்கிறார் எடப்பாடி?
போய் அப்பாவோட வா.
உங்கள் அப்பாவோடு வா.
ம்.
உடனே வன்னியர் அரசியலான கேபி முனுசாமி போகிறார். என்னங்க உங்கள் தலைவர், நான் வர்றேன், நான் தான் கட்சி தலைவர், என்கிட்ட தான் பொதுச் செயலாளர் வடிவேலாவனும் இருக்கார், என்கிட்ட தான் பொருளாளர் திலகபாமா இருக்காங்க, மாவட்ட செயலாளர் பூரா என்கிட்ட தான் இருக்காங்க, எம்எல்ஏ பூரா என்கிட்ட தான் இருக்காங்க, என்ன போய் உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வாங்குறாரு?
ம். ம். ம்ஹ்ம்.
கட்சியே நான் தானே மத்திய அமைச்சர், நான் தானே அமித்ஷாவோட தொடர்புல இருக்கிறேன், நான் தானே மோடியோட தொடர்பு இருக்கேன், எல்லாம் சரி, உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வா.
ம். ம். ம், ம், ம்.
இது யாருடைய அட்வைஸு?
எடப்பாடியோடது. ம்ஹ்ம்.
இப்போ இதே தான். இப்போ திருமாவளவன் என்ன சொன்னார்? நிருபர் கேட்குறான், நம்ம ஆள் என்னங்க வந்து பெரியவர், அவரை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது, அவர் வீடு வீடாக தெரு தெருவாக சைக்கிளில் போய் கட்சியை வளர்த்தவர், அவரை நீங்கள் 2026க்கு பிறகு அதிகாரம் உங்களுக்கு தானே வரப்போகுது அன்புமணி, அதனால் நீங்கள் அவர் டாக்டர் ராமதாஸை நீங்கள் துன்பப்படுத்தக்கூடாது, அவர் மனசு வேதனைப்படுத்தக்கூடாது, நான் அவரோடு சக அரசியல் செய்த மூத்தவராக நான் பார்க்குறேன் அப்படின்னு திருமா சொன்னார்.
ம். சிரமப்படுத்துவேன். ம். ம், ம். ம், ம். ம்.
நிருபர் கேட்குறான், உங்கள் மேலே ஒரு சாப்பிட்டு கார்னர் சொல்லியிருக்காருன்னு ராமதாஸ் கேட்கும் அவர் என்ன சொல்கிறாரு?
ம்.
என் புள்ள மாதிரி. யார?
ம். திருமாவளவன்.
திருமாவை என் புள்ள மாதிரி.
ம், ம்.
தலித் இயக்கம் வளர்கிற பொழுது நீங்கள் ஒரு தலித் இறந்து போயிட்டார் தஞ்சாவூர் மாவட்டத்தில், அதை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு எங்கள் ஆளுங்கெல்லாம் தகராறு பண்ணுறாங்க. யார்? வன்னியர்கள்லாம்.
ம்.
நான் தாயா சுமந்துட்டு போனேன். யாரை? ஒரு தலித்தை நான் தான் சுமந்துட்டு போனேன்.
தல் நான் தான் சுமந்துட்டு போனேன்.
இதுக்காக இந்த திருமாவளவன் எனக்கு தமிழ் குடிதாங்கின்னு பட்டம்லாம் கொடுத்தாரு.
ம்ஹ்ம்.
எங்கள் ரெண்டு பேரையும் ஏதோ சூழல் பிரித்து விட்டது, அரசியல் பிரித்திருச்சு, என் புள்ள மாதிரி.
அரசியல்.
யாரை?
திருமாவளவன்.
அப்போது அவர் பார்த்து நெகிழ்ந்து போய் வர வர ராத்திரி ராத்திரியாக போய் பாட்டு வந்துட்டார்.
இப்ப இதெல்லாம் சொல்ற ம். ம்.
எப்படி ராத்திரி ராத்திரியாக போய் பாட்டு வந்துட்டார், யாருக்கும் தெரியாமல்.
ராத்திரியோட ராத்திரியா.
இப்போ அதே கதை தான் அந்த யார்?
ம்ஹ்ம்.
செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகை. இல்லைங்க, இந்த அரசியல் சூழல்லாம் பார்க்கும் பொழுது, கொஞ்ச நாளைக்கு முன்னால என்ன சொல்லியிருந்தாங்க திருமாவளவன்னா, பாமக இருக்கிற கூட்டணிக்கு நாங்க போமாட்டோம் அப்படின்னாங்க. ஒருவேளை திமுக கூட்டணியில பாமகவை வர வச்சா, திருமாவளையும் விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுக்கான முயற்சின்னு இதை எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வாய்ப்பே இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. ஆஹா.
பாமக அதிமுக கூட்டணியில் தான் தொடரும்.
ம், ம், ம்.
பாமக பிஜேபி இருக்கிற கூட்டணியில் தான் தொடரும். இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது. இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது.
பெரிய அரசியல்.
அது நீங்கள் ராத்திரியில் அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் காலையில் அறிவிக்க போகிறாங்க.
ம்.
ராமதாஸே சொன்னார், இந்த கால அன்புமணி இந்த கால சௌமியா முடிச்சுட்டு ஐயோ எங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடாதீங்க, யூபியில் 2 கேஸ் சிபிஐ நிலுவையில் இருக்குது, கழுதிங்க போட்டுருவாங்க திகாரில் ஐயா சொன்னாரா இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ இதுதான் அரசியல். இந்த அரசியலை ராமதாஸ் காலத்தில் மகனை கொண்டு திகாருக்கெல்லாம் அனுப்ப மாட்டார்.
ம். ம்.
அதனால் பாமக அதிமுக பிஜேபி கூட்டணியில் தான் தொடரும்.
ம்ஹ்ம்.
இதற்கும் கூட்டணி மாற்றத்துக்கும் தொடர்பே இல்லை.
இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இப்போ ஒரு சின்னது தானங்க சார். அப்பா மகனுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. திரும்ப எப்படியா இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா, அப்பா சொல்றது தானே மகன் கேட்டாவாரு.
இல்லை, அப்பாவுக்கு திமுகவோட போகிற விருப்பம் இல்லை.
ம்ஹ்ம்.
அவர் அதிமுக கூட்டணி தான், பிஜேபி கூட்டணி தான்.
ம்.
ஏன்னா அதிமுக கூட்டணி தான் இப்போ விஜயும் சேர்ந்தால் அந்த கூட்டணி ஜெயிக்குன்னு ஒரு கணக்கு அவருக்கு இருக்குது.
ம்ஹ்ம்.
திமுக கூட்டணி பலவீனமாக இருக்குது.
எத வச்சு சார் பலவீனம்னு சொல்றீங்க?
ஏன்? அதாவது சிபிஎம் வெளியே போகணுங்கிறாரு, வேல்முருகன் கத்திட்டு இருக்காரு, வைகோ கிளம்பிட்டார், திரும்ப அதிருப்தியாக இருக்கார்.
ம். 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 இல்ல, கடைசி நேரத்துல 2, 3 சீட்டு எக்ஸ்ட்ரா குடுத்தா காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க.
இல்லை, அது அப்படித்தான் ஓடும். அதனால் அந்த கூட்டணி உடையாது, இந்த கூட்டணி உடையாது, இந்த கூட்டணி இந்த கூட்டணி தான், அந்த கூட்டணி அந்த கூட்டணி தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதனால் திருமா போய் பார்த்ததும் செல்வம் பெருந்தகை பார்த்ததும் டெல்லியிலேருந்து கூட சொல்லியிருப்பா, ஒரு பெரிய வரியாக போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு வா.
ஓ!
டெல்லியிலேருந்து யார் சொல்லியிருப்பா? நீங்கள் ஏன்னா அவர் 2004க்கு பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தார்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மூத்த தலைவர்.
ம்ஹ்ம்.
அதனால் அவர் அப்பா மகன் சண்டையில் ரொம்ப மனசு ரொம்ப வேதனையில் இருக்கார்.
ம். அப்செட்டா இருக்காரு.
போய் ஆறுதல் சொல்லிட்டு வாயா, நீ பகலில் போ, திருமாவளவன் நைட்டில் போயிட்டு வந்துட்டார்.
ம். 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 ஆ. ம்.
இப்படியான சந்திப்பு, அதாவது பெரியவர் மேல் உள்ள ஒரு அனுதாபம்
அனுதாபம். இப்ப விஜய வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. பிஜேபியில உள்ள தலைவர்களும் வந்து விஜயை வந்து welcome பண்ற மாதிரி இன்வைட் பண்ணிட்டே இருக்காங்க. போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
100% வாய்ப்பு இருக்குது. 100 இருக்குது.
இருக்கா? ஆஹா.
ஏன்னா இப்போ அமித்ஷாவுக்கு இன்னைக்கு பாருங்கள், இப்போ பக்கம் பக்கமாக செய்தி, திராவிட இயக்க தலைவர்களைப் போல டெல்லியில் இருந்துட்டு வட இந்திய அரசியல் எங்கே தமிழ்நாட்டில் திமுகவை காலி செய்வதற்கான அத்தனை வியூகங்களும் இங்கே இருக்கிற தமிழ் பத்திரிகைகளை அமித்ஷாவை தூக்கி அண்ணாதுரை தூக்கி ஓரமாக போட்டு அமித்ஷா அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க.
ம். ஒரு பெரிய பேட்டி கொடுத்துருக்காங்க. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
முருகர் மாநாட்டில் என்ன நடந்தது? நீங்கள் RS Bharathi சொன்னார்ல, அண்ணாதிமுக கொடியில் அண்ணாதுரை எடுத்துட்டு அமித்ஷா போட்டால் போட்டுருங்க என்னார்ல, இதுதான்.
ம். ம். அது மாதிரி தான்.
அப்போது இங்கே அதிமுகவை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கான வேலை அல்ல, திமுகவை அதிகாரத்திலிருந்து இறக்கணும். யாருக்கு அசைன்மெண்ட்டு? பிஜேபி.
ம்ஹ்ம்.
ஏன்னா அகில இந்திய அளவில் பிஜேபிக்கு திமுக தலைவலியாக இருக்குது.
ஓ!
திடீர்னு 5 மாநில முதல்வர் ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் உட்கார வச்சிடுறாரு.
ம்.
தென் மாநில முதல்வர்கள் மாநாடு.
மாநாடு.
இந்த 5 பேர் 15 பேர் ஆச்சுன்னா அகில இந்திய அரசியல் மாறி போயிடும். அப்போ அதற்கான ஆணி வேரை அமிலத்தை ஊற்றி அழிக்கணும்.
எதுக்காக சார் திமுக பார்த்து பயப்படுது பிஜேபி?
ஏன்னா சனாதன எதிர்ப்பு இந்தியாவில் யாருமே பேசுறதில்லை.
ம். தமிழகம் தான் பேசுது.
தமிழ்நாட்டில் அது பெரியார் தான், பெரியார் உடைய பாலிசி தான் அது.
ம்.
அது திமுகவும் மறந்துட்டான், அதிமுக மறந்துட்டான். 20% முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தலித்து இளைஞர்களும் தான் சனாதனத்தை எதுக்குறான்.
ம்.
அதுதான் திமுக. திமுக காரன் பூரா விபூதி கோயிலில் உண்டச்சோறு திருடிட்டு கிடக்கிறான், கோயில் பக்கத்திலே படுத்து கிடக்கிறான்.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக கூட்டணியில் இருக்கிற 2 கம்யூனிஸ்டுகள், இவர்கள் தான் பிஜேபி எதிரிகள், இவர்கள் தான் பிஜேபி எதிரி.
சிறுபான்மையினர். ம். பிஜேபி எதிரி.
இதுதான் சனாதன எதிர்ப்பு. இதுதான் திமுகவை பார்த்து பிஜேபி பயப்படுறான்.
இப்ப நெறைய வியூகங்கள் வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, பிஜேபி வந்து. என்னென்ன மாரியான வியூகங்கள் வச்சிருப்பாங்க?
அதாவது விஜயை எப்படியாவது கொண்டு வந்து அதிமுக கூட்டணியில் சேர்க்கணும் ஒன்று.
சேர்க்கணும். ம்.
ரெண்டாவது அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணி குழப்பத்தை பூரா ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.
ம்ஹ்ம்.
நீங்கள் நேற்று முந்தா நாள் இப்போ திருமா ராமதாஸை போய் ராத்திரியில் பார்த்துட்டு வந்தது போல் நைட்டே ராஜ்நாத் சிங்கை போய் பார்த்துருக்காரு வேலுமணி.
ம்ஹ்ம். ம்.
இரவே போயிட்டு இரவே மீட்டிங் முடிச்சுட்டு இரவே வந்துட்டார், காலையில் வந்துட்டார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இது ஏற்பாடு ஆட்டுக்குட்டி,
ம்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் ஏற்பாடு.
எதுக்காக சார் இருக்கும்?
எதுக்காக போகிறாருன்னா, நான் பிஜேபியை நம்பிட்டு இருக்கேன், பிஜேபி எதை சொல்லுகிறதோ அதை நான் செய்கிறேன்.
ம்.
ஆனால் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய என்னுடைய ஆதரவாளர்களை பூரா புது லிஸ்ட்டில் எடப்பாடி eps என்ன பண்ணிட்டார், எடுத்து தூக்கிட்டார். இது என்னை தூக்குனதை போல, என்னுடைய அதிகாரத்தை தூக்கியதை போல.
ம், ம்.
தயவுசெய்து அந்த பட்டியலை போட சொல்லுங்கள். யார்கிட்ட போகிறாரு? பஞ்சாயத்து ராஜ்நாத் சிங்கிட்ட. ராஜ்நாத் சிங் எடப்பாடிகிட்ட பேசி, இதை நீங்கள் வச்சிருக்கிற மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி இந்த பட்டியலில் அவருடைய ஆதரவாளரும் இல்லை, அதிமுககாரனும் இல்லை, அந்த லிஸ்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவார்னு போனார்.
ம். ம். ம்.
ஆனால் ராஜ்நாத் சிங்கு அதிமுக உள்ள கூட்டணி குழப்பமே உன்னால தான்.
ம். அச்சோ! ம், ம், ம்.
செங்கோட்டையனை கொண்டு வந்து நீ தான், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இப்படி ஒரு பல கும்பலை நீ உருவாக்குனதுனால எங்களுக்கு ஒரு 10 சீட்டு போச்சு எம்பி சீட்டில்.
ம். ம். ம், ம், ம்,
அதிமுக பிஜேபி கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் இருந்திருந்தால், எடப்பாடி பிரிக்காமல் போயிருந்தால், நீயும் அண்ணாமலையாத கெடுக்காமல் இருந்திருந்தால்,
ம். ம்.
நான் போய் பல்டி குமாரான நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சர் 11 சீட்டு கேட்டு தொங்க வேண்டியதில்லை எங்களுக்கு.
ம். இந்த 10 சீட் இங்க வந்திருக்கும்.
இது எல்லா காரணம் நீயும் ஆட்டுக்குட்டியும் தான், ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் தான்.
ம். ம். பட் அண்ணாமலைக்கு வந்து அமித்ஷா கூட ஒரு நல்ல நெருக்கமா தானே சார் இருக்காரு. அவருக்கு ஒரு குட் புக்ல இருக்க மாதிரி தான்.
இல்லை, நெருக்கமாக இருந்தால் ஏன் மாநில தலைவர் தூக்குறாங்க?
இல்ல, அது கட்சியோட புரோட்டோகால் அப்படிங்கிறாங்க.
கட்சியில் சார், கட்சி புரோட்டாக்கள் வேற, அமித்ஷாக்கு புரோட்டா வேறையா? ரெண்டும் ஒரே புரோட்டா தான்.
ம்.
கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் நீங்கள் யாராலும் அசைக்க முடியாது.
ம். ம்.
கட்சிக்கு நீ விசுவாசமாக இல்லை, திமுக விசுவாசமாக இருக்கிற, திமுகவோடு நீ கோடிகளை குவித்து கொண்டிருக்கிறங்கிற புகார் டெல்லிக்கு போய்த்தானே ஓ வீட்டிலே ரெய்டு.
ம்.
அகிலா யார்? உன்னுடைய மனைவி. சிவகுமார் யாரும் மச்சான். அங்கேயே ரெய்டு நடந்ததா இல்லையா? ரெய்டுக்கே ரெய்டு. நீ எல்லாத்துக்கும் ரெய்டு விட்டா ரெய்டுக்கே ரெய்டு.
ம். ம்.
அப்போது நீ திமுகவோடு ரகசிய கூட்டில் இருக்கீங்கிறத RSS உளவுத்துறை, ஐபி உளவுத்துறை, இங்கே இருக்கிற அவாள் உளவுத்துறை, மயிலாப்பூர் எல்லாம் சொல்லி தான் அவர் தூக்கி கட்டாசுறாங்க. அப்போது அண்ணாமலை பிஜேபிக்கு எதிராக இருக்கார். அதனால தான் அதிமுக காரனான நயினாரை கொண்டு வந்து மாநில தலைவராக போடுறாங்க. அதான காரணம்.
ம். ம்.
அப்போது மீண்டும் குழப்பத்தை ஆரம்பிக்கிறாரு ஆட்டுக்குட்டியும் வேலுமணியும். எங்கள் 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 லிஸ்ட்டை போடலை, நாங்கள் மீண்டும் வெளியேறுவோம்.
ம்ஹ்ம்.
அப்போது நான் ராஜ்நாத் சிங் மிரட்டி அனுப்பியிருக்கார்,
ம்.
இந்த கூட்டணி எப்படியா ஜெயிக்கணும், திமுக அங்கே தோற்கடிக்க பிரதான நோக்கம் எங்களுக்கு திமுக தோற்கடிக்கப்படணும், அதற்காக தான் உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
விஜயை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துவது எங்கள் வேலை.
ஸோ இளைஞர்களோட ஓட்டெல்லாம் அங்கேயே இருக்கும்.
அப்போ பேசாமல் போய் எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை கேட்டுக்கொண்டிருப்போம்.
இல்ல, விஜய் வந்து ஃபர்ஸ்டே சொன்னது வந்து இங்க வந்து பாயாசமும் வேணாம், எங்களுக்கு பாசிசமும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ஆ ம் ம்
ஸோ பிஜேபியும் திமுகவும் தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது மறுபடியும் போய் பிஜேபி கூட கூட்டணி சேர்றதுக்கு
இல்லை, அவருக்கு வேறு வழியே இல்லை.
நிர்பந்தப்படுத்தி வர வச்சிருவாங்களா?
ஆமாம்மா, நீங்கள் இப்போ கம்யூனிஸ்டுகளுக்கு ஏதாவது வழி இருக்கா? சிபிஎம் சிபிஐ ஏதாவது வழி இருக்கா?
திமுக விட்டா வேற வழியே இல்லை.
<laughs> சரி, அடுத்து சிறுத்தைக்கு ஏதாவது வழி இருக்கா? ஆ, திமுகவோட வெளியே போச்சுன்னா இப்போ 4 எம்எல்ஏ ஒரு எம்பி ஆக முடியுமா?
ம்ஹும். ம்.
ஆ, வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
காங்கிரஸுக்கு வேறு வழி இருக்கா?
இல்லவே இல்லை.
யாருக்கும் வழி இல்லை.
ம்.
அதனால தான் திமுக தூக்கி சுமந்துட்டு இருக்காங்க. அதே நிலைமை தான் இப்போ யாருக்கு? விஜய்க்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா பாருங்கள், அதிமுக விமர்சிக்கவே மாட்டார்.
ம்.
எடப்பாடி சொல்லிட்டார் தங்கச்சிக்கார் விஜய் பற்றி பேசிடாத.
ம்ஹும்.
இது ஏதோ ஒரு அசைன்மெண்ட், ஏதோ ஒரு கெமிக்கல் சேஞ்ச், ரசாயன மாற்றம் நடந்து கொண்டே இருக்கு.
அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ம்ஹும்.
நீங்கள் இப்போ நடந்த விஜய் பிறந்த நாள் எல்லா பக்கமும் கொண்டாடினாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி மண்டலத்தில், திமுக மண்டலங்களில் நீங்கள் அங்கே முழுக்க வந்து இப்போது அருந்ததியர் காலனிகளில் தான் விஜயுடைய கொடியேற்றம், விஜயுடைய படம் வச்சுருக்கான். இப்போ எல்லாத்துக்கும் அரசியல் அதிகாரம் இருக்குது.
ம்ஹ்ம். ம்.
அருந்ததி இளைஞர்களுக்கு அரசியலே இல்லை. ஏன் எங்கே அருந்ததிய காலனியில் அவன் விஜய் படத்தை வச்சிட்டான்.
ம்ஹ்ம். ம்.
இதற்கு இவனுக்கு 20 ஆண்டுகளுக்கு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் தலித் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, இந்த தலித் இளைஞர்கள் எந்த கட்சியும் சேர்த்துக்க மாட்டான். ஓட்டு போட்டு போட்டு வாங்கிக்குவான்.
ம்.
எந்த ஜாதி பெரும்பான்மை இருக்கோ அவன் மட்டும் இருப்பான். இந்த தலித் இளைஞர்களை பார்க்கவே மாட்டான், மதிக்கவே மாட்டான்.
கண்டிக்கவே மாட்டாங்க. ம்.
என்னைக்கு திருமாவளவன் இந்த இயக்கத்தினுடைய தலைமைக்கு வந்தாரோ, வந்த பிறகு சிறுத்தை இளைஞர்களெல்லாம் நீங்கள் நெஞ்ச நிமித்தி நடக்க ஆரம்பித்தான். எப்போ? அப்போ தான் அதிகாரம் வந்தது.
ம்.
அதிகாரம் வந்த பிறகு படித்த இளைஞர்கள், படித்த தலித்துக்கள் பூராம ஒரே நேர்கோட்டில் இணைச்சது திருமாதான்.
திரும்ப. ம்.
அதே போல் தேவேந்திர குல வேளாளர்களையும் ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், கிருஷ்ணசாமி தான்.
நினைக்கிறாங்க.
நீங்கள் அடித்தா திருப்பி ஆடுறா பார்த்துக்கலாம், அருவாளுக்கு அருவாள், கத்தி கத்தி, வெட்டுக்கு வெட்டு, குத்து குத்து, இப்படி இப்படி அரசியல் மையமாக்குனது ஜான் பாண்டி, பசுபதி பாண்டியன், கிருஷ்ணசாமி தான். நீங்கள் கிருஷ்ணசாமி கடைசி ரவுண்டு, முதல்ல அது உருவாக்கியது ஜான் பாண்டி, பசுபதி பாண்டியன் தான்.
ம்ஹ்ம். ம். ம்.
இப்போ அருந்ததியர் மக்களுக்கான தலைவர்களே இல்லை. இப்போ அவன் பூரா எங்கே போயிட்டான்? விஜய்கிட்ட போயிட்டான்.
விஜய்க்கு.
இப்போ அந்த அந்த காலனி மக்கள் அத்தனை இளைஞர்களையும் திமுக என்ன பண்ணான்? 25,000 ரூபா கொடுத்தான், விஜய் பிறந்த நாளை கொண்டாடுன்னு.
ஓ! திமுகவே குடுக்குது.
திமுக கொடுத்தான். திமுக தானே ஆளுங்கட்சி. திமுகவுக்கு செந்தில் பாலாஜி தான் அசைன்மெண்ட்.
ம். எதுக்காக சார்?
ஈவனா நீ ஒப்புவா கண்ட்ரோல் எடுத்துரு.
ஓ! அப்படி குடுக்குற மாரி குடுத்து அப்படியே எடுக்கணுங்கிற மாரி.
25,000 ரூபாய் கொடுத்தா அந்த இளைஞன் என்ன பண்ணுவான்?
ம்.
தலைகீழ் புரியாமல் ஆடுவான்.
ம். ம்.
சும்மா கூப்பிட்டு இது வரைக்கும் நம்மளை யாருமே கொடுக்கல, இது வரைக்கும் யாருமே கொடுக்கல.
ம். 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 யாருமே குடுத்ததில்ல.
ஏப்பா பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடுப்பா, யார் கொடுக்குறா? திமுக காரர் கொடுக்குறான்.
ம்.
அப்போ ஆமாம், இந்த டெக்னிக் யாருடைய டெக்னிக்கு?
இது புது டெக்னிக்கா இருக்கே. செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி டெக்னிக் இது.
ஏற்கனவே அந்த மந்தை கான்செப்ட் உருவாக்குன மாரி இப்படி ஒரு கான்செப்ட்.
நீங்கள் செந்தில் பாலாஜியை கொண்டு மோடி தொகுதியில் விட்டீங்கன்னா மோடி தோற்று போயிடுவார், செந்தில் பாலாஜி ஜெயிச்சிடுவார்.
மோடிக்கே டஃப் குடுப்பாரு.
மோடி இல்லை, மோடி அப்பாவுக்கே டப் கொடுப்பார்.
ம். ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகருடைய நிலைமை பார்த்தீங்களா?
ம். ம்.
விஜய் ரசிகருடைய நிலைமை இதுதான். இது விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு தெரியாது.
தெரியாது.
சரி, திரிஷாவுக்கா தெரியுமா? திரிஷாவுக்கும் தெரியாது. இதுதான். புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா? தெரியாது. சரி, வேறு யாருக்கு தெரியணும்?
ம்.
ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா? ஆதவ அர்ஜுனாவுக்கும் தெரியாது.
ம்.
ஏன்? இப்போ இதெல்லாம் தெரிந்து கொள்ளுகிற நிலைமையில் அவர்களே இல்லை.
அவர் தொடர்ந்து திருமாவளவனை உள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்காரு தானே சார்?
இல்லைங்க, அதாவது அதெல்லாம் தவறான செய்தி.
ம்.
அந்த செய்தியெல்லாம் 1% கூட உண்மையே இல்லை.
உண்மை கிடையாது.
விஜயனுடைய ஓட்டு என்னன்னே தெரியாமல் எப்படி திருமாவளவனை விஜய் சேர்ந்தா நேராக பிரதமர் நாற்காலி கிடச்சிருமா? விஜயுடைய ஓட்டு என்னங்க? நான் தான் சொல்கிறேன்ல, விஜயோட போகிற செந்தில் பாலாஜி விலைக்கு வாங்கிட்டாரு.
சார், இப்ப ரீசெண்டா வந்திருக்க சர்வேல கூட விஜய்க்கு வந்து அதிகப்படியான ஓட்டுகள் விழும்னு தான் சொல்லியிருக்காங்க.
எத்தனை சதவீதம் அது சொல்லுங்க சார்? திமுக அண்ணா திமுக ரெண்டுமே 20% இருக்கு.
ம். ம்.
முஸ்லீம் கிறித்துவர் படித்த தலித் இளைஞர் ஓட்டு 20%. யாருக்கு? திமுகவுக்கு. அதிமுகவுக்கு 37.
ம்ஹ்ம்.
எவ்வளோ இருக்கு?
37.
37. 3% தான் 2021 திமுகட்ட தோற்று போச்சு அதிமுக. இதுதான் கணக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
சரியா?
இல்ல, கன்ஃபார்மா 8%க்கு மேல ஓட்டு வாங்கும் வெற்றி கழகம்.
சரி, 8 திருமாவுக்கு எவ்வளோ இருக்கும்?
2.
2 இல்லை, 3 வச்சுங்க.
ம்.
8 3 11 வச்சு முதலமைச்சர் ஆகலாமா?
ஆக முடியாது.
அப்புறம் இல்லை, அவ திருமா என்ன அவ்வளோ முட்டாளா?
ஆ. தம்பிகள் எதுவும் கை கொடுக்க மாட்டாங்களா? நாம் தமிழர் தம்பிகள் எதுவும் கை கொடுக்க மாட்டாங்க?
நாம் தமிழர் வந்து அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறார். யார்?
சீமான்.
சரி, நேரடியாக முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு.
ம்.
விஜய் பனையூர்லேருந்து அவரும் நேராக முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு. இது யார் முதலமைச்சர்? என்னது நான் இது என்னது மியூசிக்கல் சேராக நடக்க முடியும்?
மியூசிக்கல்
அப்போ அது அவர் இந்த 8 புள்ளி இதை இப்போ வர 26 தக்க வைப்பாருன்னு சந்தேகமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
காளியம்மா போயிடுச்சு, இவர் பிரபாகரன் போயிட்டார், வெற்றி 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 மாறன் வெற்றி இல்லை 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 மதுரை மதுரை வெற்றி செல்வனா, ஆமாம், எல்லாம் போயிட்டாங்க.
சேலம். முக்கியமான ஆட்கள் எல்லாமே
எல்லாம் போய் வேலுமுருகன் போய் சேர்ந்துட்டாங்க. வேலுமுருகன்கிட்ட போய் எல்லோரும் சேர்ந்துட்டாங்க.
ம்.
இப்போ இவர்கிட்ட மட்டும் இருக்கிறது ஆடு மாடு தான் இருக்குது. அவர்கிட்ட ஆடு மாடு மாடு நடத்த போகிறார். கேள்விப்பட்டீங்களா?
ம்.
ஆடு மாடு மேன்னு தான் கத்திட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அப்போது விஜய்க்கு என்ன ஏங்க 20% ஓட்டு இருக்கு வேறையா கேட்கறதுக்கு உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லையே.
இல்ல, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு யாருமே போய் சேரல தானே சார்?
அதான் ஒன்றுமே இல்லை, அப்படி போய் சேருவான். விஜய்கிட்ட ஒன்றுமே இல்லை. நீ ஒரு பெரிய விஷயம், ஒரு ரகசியம் சொல்கிறேன். இது 1 லட்சம் பேருக்கு போட்டு வந்த ரகசியம், அதான் ரகசியம்.
ம்.
இப்போ விஜயுடைய சுற்றுப்பயணம், தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகணும்னு முடிவு பண்ணுறார்.
ம்.
சொந்த காசை எடுக்க மாட்டார். யார்?
விஜய்.
விஜய்.
ம்.
ஆதவ அர்ஜுனாட்ட கேட்குறார். அந்த மாநாடு ஆதவ அர்ஜுனாமா செலவு பண்ணார். எந்த மாநாடு? விக்கிரவாண்டி மாநாடு.
விக்கிரவாண்டி. ம். முதல் மாநாடு.
முதல் மாநாடு. ரெண்டாவது மாநாடு எங்கே நடந்தது? அதுக்கும் அவர் தான் செலவு பண்ணார்.
ம்.
இப்போ நேராக கூப்பிட்டு லாட்ரி மார்ட்டின்னு சொல்லிட்டார், உன்னுடைய அரசியல் எனக்கு ரொம்ப பாதிக்குது.
ம். ம். ம்.
கருத்து வேறுபாடு வந்து ஆதவர்ஜனுடைய மனைவி டெய்சி, லாட்டின் மார்ட்டினுடைய மகள், அந்த அம்மா கோச்சிட்டே போயிடுச்சு.
ம்.
நான் குடும்பத்தில் குழப்பம்லாம் உண்டாக்கல.
ம்.
நான் குடும்பத்தில் குழப்பம்லாம் உண்டாக்கல.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். எதுக்காக இவர் அரசியலுக்கு வந்ததுனால?
அரசியலை வேண்டாங்குது அந்த அம்மா.
பிசினஸே பார்த்துக்கலாங்கிற.
ஆமாம் ஆமாம், கள்ள லாட்ரி தொழிலே வச்சுக்கலாம், நல்ல லாட்ரி இல்லை அவனை வாங்குறது இல்லை.
ம்.
உன்னால் எங்களுக்கு பெரிய தலைவலி. அந்த அம்மா கோச்சிட்டு போயிடுச்சுங்க. அந்த அம்மா போயஸ் கார்டன் வந்துருச்சு. யார்? டெய்ஸி.
ம்ஹ்ம்.
இவர் ஈசிஆரில் இருக்கார். ஈசிஆர்
போயஸ்
போயஸ் கார்டன் எப்போ சேர்றது?
ம்.
அப்போ என்ன, இந்த விஜய் கட்சிக்கு போனதுக்கு பின்னாடி இப்படி ஒரு நிலைமை ஆகி போச்சு அவருக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
மாமனார் கூட சொல்லிட்டாரு, என் உன் மச்சனெல்லாம் புலம்புறான், நீ அரசியல் பண்ணுறதுனால இப்போ நிறைய சிக்கலாகுது, நீ அரசியலே பண்ணிக்க. அரசியல் பண்ண பொண்டாட்டி இருந்தால் தானே அரசியல் பண்ண முடியும், பொண்டாட்டி இருந்தால் தானே மாமனார் சொத்து வரும். திருப்பி ஜிம்முக்கே போக வேண்டியதான் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. ஜிம் ட்ரைனர் எங்கே போகிறது?
ஜிம்முக்கே.
ஜிம்முக்கே போக வேண்டியதான்.
ம்ஹ்ம்.
இதுதான் ஆதவர்ஜுன நிலைமை. இப்போ விஜய் ஏண்டாப்பா ஏதாவது செலவு பண்ணலாமா, ஒரு 100 கோடி வேணும், நானே தெருக்கோடிக்கு வந்துட்டேன், என்கிட்ட அது 100 கோடி
இப்ப இந்த சுற்றுப்பயணத்துக்கான வேலைகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு தானே சார்?
நடந்துட்டுருக்க. விஜய் காசாக இருக்கணும்.
ஓ!
விஜய் பொண்டாட்டி இருக்கிறத ஒரு விஷயம் தராது அந்த அம்மா. என் பிள்ளையில தெருவில் விட்டுட்டு போயிடுவியா, ரஜினி பொண்டாட்டி மாதிரி, தனுஷை டைவர்ஸ் பண்ண மாதிரி உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன், காசுக்கு தொட்டேனா.
ம், ம், ம்.
என் பையனும் பிள்ளைக்கும் இப்போ பல கோடி வேணும், கனடாவில் சொத்து வேணும், லண்டனில் வீடு வேணும், நியூயார்க்கில் அடுத்த இடம் வேணும், துபாயில் கட்டடம் வாங்கணும். இதெல்லாம் நான் தர மாட்டேன். யார்?
விஜயோட மனைவி.
சித்ரா, சாரி சங்கீதா.
சங்கீதா. ம்.
இப்படி இருக்குது. அப்போது ஒரே வழி எடப்பாடி தான் கதவை திறந்து வச்சுருக்காரு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஏப்பா தம்பி இங்கே வந்து சேர்ந்துக்க, உன்னை நான் காப்பாற்றுறேன், என்ன நீ காப்பாற்று, எனக்கு 3% வேணும்.
ம். ம். அந்த
அஞ்சா ஆக்கிறாத, 5 7 ஆக்கிரு, இருக்கிற ஆளாக கூட்டிகிட்டு வா, உன்னை நான் காப்பாற்றுறேன், நம்பிக்கையான ஆள்.
ம். இல்ல சார், அப்படி பார்த்தாலுமே விஜய் கிட்ட வந்து சொல்லும்படியான முகங்கள் யாரும் இல்லையே சார். விஜயை தவிர்த்து ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்தை தவிர வேற யாருமே தெரியாத முகம் தான்.
இல்லை இல்லை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், அதான் நிலைமை. அப்போது வாக்கு வங்கி சினிமா ரசிகன் என்கின்ற அந்த சினிமா கவர்ச்சி, சதை கவர்ச்சி, பாலின உந்துதல், இது இப்படி ஒரு கூட்டம் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்ஹ்ம்.
அது விஜய் பின்னாடி வரும். எடப்பாடிக்கு தேவை 5%, 118 சீட்டு.
ம்.
இன்னைக்கு அமித்ஷா ஆ ஊன்னு இருக்காரு.
ம். ம்.
எடப்பாடி 4 அமித்ஷா, 118 மட்டும் வரட்டும்.
ம். ம். ம்ஹ்ம்.
2026 தேர்தலில் எத்தனை சீட்டு?
ம். 118.
18 வந்தால் அவர் தான் முதலமைச்சர்.
முதலமைச்சர். இப்போ ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா, அவரும் இதுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஓபிஎஸ் ஒரு ஆளையெல்லாம் அதிமுகவும் எடப்பாடியும் மறந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. மறந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு.
ஆமா.
அவர் என்னைக்கு ராமநாதபுரத்தில் போய் பலாப்பழத்தில் நின்னாரோ அன்னைக்கு ஈ முச்சிருச்சு. ஒரு பயம் வர்றதுக்கு தயாரில்லை. அதிமுக எதிராக நின்னார் அவர்.
ஆமா.
எங்கே?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரத்தில். அப்புறம் எப்படி அதிமுக சொல்ல முடியும்? அதிமுக தொண்டை எப்படி ஓட்டு போடுவான் சொல்லுங்கள்.
இல்ல, இப்ப புது கட்சி ஆரம்பிச்சு பிஜேபியோட
எந்த கட்சி ஆரம்பித்தாலும் பிஜேபி ஏன் வாய்ப்பே இல்லை, உள்ளே விட மாட்டார்.
உள்ளே விட மாட்டாங்க. ம்ஹ்ம், ம்ஹ்ம். தனி கட்சி ஆரம்பிச்சு அவரும் அவர் மகனுமே போட்டியிட்டுவாங்க.
அவ்வளோதான். ரெண்டு பேருமே டெபாசிட் கூட வாங்க முடியாது. உள்ளூரில் ஒரு அரசியலே இல்லையே அவருக்கு. உள்ளூரில் இத்தனை நாள் பண்ணியிருந்தாலும் அவரை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் 5 மாவட்ட செயலாளர் எங்கே வந்திருக்கணும்? இவர் பண்ணி வந்திருக்கணும்ல.
ம், ம், ம்.
5 கவுன்சிலர் கூட வரல. அப்போ அவருடைய அரசியலாம் முடிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம்.
சசிகலா தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியில் வரேன்னு சொல்லி அந்த அம்மா தென்காசியில் ஆரம்பித்து தென்காசியில் முடிச்சுக்கிச்சு.
ம்.
அரசியல் என்பது நீங்கள் இப்போ இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு ரொம்ப கடுமையாக ஆகிப்போச்சு.
ம்ஹ்ம்.
1000 கோடிகள் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும் நிலைமை ஆகிப்போச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அரசியல் சார்ந்தது நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.